வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைட்டு வந்து காவல்காரப்பட்டியில் லோ பட்ஜெட் சைட் பண்ணியிருக்கோம். ஒரு ச- திருச்சி கோர்ட்டுக்கு பக்கத்தில் உள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸு, பத்திரப்பதிவு ஆஃபீஸு. அருமையான ஒரு சைட்டு. உடனே வீடு கட்டி குடி போகிற மாதிரி எல்லா வசதியும் உள்ள ஒரு இடம் தேடுறவங்களுக்கு இது சூப்பரான இடம். திருச்சியிலேருந்து ஒரு முப்பது நிமிட பயணம். திருச்சி வயலூர் ரோடு, தோகமலை ரோடு, இந்த பக்கத்தில் வந்து காவல்காரப்பட்டி. அதுலேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அந்த சைட் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வந்து சைட்டை பாருங்கள். ஒரு சதுரடி விலை முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. டிடிசிபி ரெரா அப்ரூவல் வீட்டுமனை, லீகல் ஒப்பீனியனோட இருக்குது. மற்றபடி திருச்சி கோர்ட்டு வந்து பக்கத்தில் பத்திர ஆஃபீஸ், நம்மளுக்கு பத்திரப்பதிவு. விரைவில் வந்து பத்திரம் பண்ணுங்க. உங்களோட ஆஃபரை தேர்ந்தெடுத்துக்கோங்க. செலக்ட் முன்னாடி உள்ள மனைகளை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அவைலபிலிட்டி வந்து முன்னாடியில இருந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் பிளாட்டே இருக்குது. சீக்கிரம் வரவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து முன்னாடி மனைகளை எடுத்துக்கலாம். மனையோட அளவு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஸ்டார்டிங்கு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், ரெண்டாயிரம் இந்த மாதிரி இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் இருக்குது. சீக்கிரம் வந்து உங்களோட மனையை செலக்ட் பண்ணிக்கோங்க. வயலூர் ரோடு, தோகமலை ரோடுக்கு பக்கத்தில் காவல்காரப்பட்டி, இந்த இடத்துல நம்மளோட சைட் இருக்குது. இது வந்து ஃபுல்லாகவே டிடிசிபி ரெரா அப்ரூவல் சைட்டு. இதில் வந்து சைட்டு ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா சார், அப்படியே இங்கே பஸ் வருது பாருங்க. அப்படியே இங்கே பாருங்க, பஸ் வந்து திருச்சி திருச்சியிலேருந்து வருது பஸ்ஸு. காவல்காரப்பட்டி பக்கத்தில் வந்து இருக்கு. பஸ் ரூட்லேயே நம்மளோட பிளாட் இருக்குது. நம்மளோட பிளாட்டோட சிறப்பு வந்து பஸ் ரூட்லேயே இருக்குது. இதில் ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் வசதி, மழைநீர் வடிகால், ஃபுல்லாக வந்து காம்பவுண்ட் ஃபென்சிங் பண்ணியிருக்கோம். இபி பாருங்க, போஸ்ட் உள்ள நம்ம லேஅவுட்ல சரிங்களா? தார் ரோடு ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கோம். பாருங்க, தார் ரோடு, மெட்டல் ரோடு. நம்ம போர் வந்து நம்ம சைட்லேயே போர் உள்ள இருக்கு. வீடு வந்து கட்டுறவங்களுக்கு சூப்பரான சைட்டு. பக்கத்தில் வீடு குடியிருப்புகள் இருக்கு. அருமையான சின்ன டவுன் வந்து உங்களுக்கு காவல்காரப்பட்டி. தேட்டர்ல இருந்து ஏடிஎம், பேங்க்கு, மார்க்கெட்டு, கடைவீதி எல்லாமே குடியிருப்புக்கு தேவையான எல்லா வசதியுமே இங்கே இருக்கு. அருமையான சைட்டு. சீக்கிரம் வந்து சைட்டை பாருங்க. சீக்கிரம் உங்களை உங்களுக்கு தேவையான மனையை ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து அனைவருக்கும் ஒரு மனை, அனைவருக்கும் ஒரு சொந்த வீடு, அந்த அடிப்படையில் இந்த சைட் பண்ணியிருக்கோம். ஏழை எளிய மக்களுக்கு பயனடைக்கக்கூடிய அருமையான ஒரு சைட்டு. சீக்கிரமாக வந்து சைட்டை புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you.